சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு பதினோராயிரத்தி இருநூத்தி அறுபத்தி நாலு, தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி இரண்டு, கார்த்திகை திங்கள் பன்னிரெண்டாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் இருபத்தி ஏழு, தேய்பிறை நாள் முழுவதும் அத்தம் விண்மீன் காலை ஏழு மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவர் நாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டாவது திருக்குறள். ஒன்று எய்தி நூறு இழக்கும் சூதற்கும் உண்டாங்கொல் நன்று எய்தி வாழ்வதோராறு. கார்த்திகை திங்கள் தேள் வடிவ விருச்சிக வீடு திருநின்றியூர் முதலாம் திருமுறை. அச்சமிலர் பாவமிலர் கேடுமிலர் அடியார் நிச்சமுறு நோயுமிலர் தாமும் நின்றியூரில் நச்சம் இடருடையார் நறுங்கொன்றை நயந்தாலும் பச்சமுடை அடிகள் திருப்பாதம் பணிவாரே. புதன்கிழமை திருவெண்காடு ஐந்தாம் திருமுறை. கொல்லி வெந்தழல் வீசி நின்றாடுவார் ஒல்லிய கணம் சூழுமை பங்கனார் வெள்ளியன் கரியன் பசுவேறிய தெல்லியன் திருவெண்காடு அடை நெஞ்சே. ஆனாய நாயனார், குறிஞ்சிப்பாடி சோலை சிவயோக சுவாமிகள், ஆவடி சட்டி சித்தர், சுரைக்காய் சுவாமிகள், உமாபதி சிவாச்சாரியார், கடாம்பியாசான், மதுரகவியாழ்வார், அனந்தாழ்வார், கருவூரர், எறிபத்த நாயனார், கூரத்தாழ்வார் ஆகிய அருளாளர்களோடும் திருவாரூர், திருவேற்காடு, திரு ஆப்பாடி, கானாட்டு முள்ளூர், திருவோத்தூர், செய்யாறு ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய கைவடிவ அத்தம் விண்மீன் முதலாம் திருமுறை. இடையீர் போகா இளமுளையாலையோர் உடையீரே புள்ளிமானுரை உடையீரே உம்மை ஏத்துதும் ஒத்தூர் சடையீரே உமதாலே என ஓதி துதித்து உள்ளம் உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.